ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, சேலம் சங்ககிரியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சைட்டு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்கு. சைட் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பது மற்றும் நாற்பது சேலுக்காக இருக்குது. எழுநூற்றி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியா இது. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. நல்ல அகலமான தார் road facility, street light connection, drainage facility இருக்குது. குடியிருப்புகள் இருக்குது. இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி இருநூறுபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.